எல்லா பயலும் திட்டுவான். நீங்க நீங்க உங்க மனசான்ற தொட்டு சொல்லுங்க, நம்ம கட்சி நான் உங்க ஆளுங்கிறத மறங்க. முதல்ல ஒண்ணு கவனிங்க, எதுக்காக நம்மளை இவங்க விமர்சிக்கிறாங்க, திட்டுறாங்க? ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி ஆண்டமா, அதுல இருபத்தஞ்சு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தோமா, அமைச்சராக இருந்தோமா, மத்தியில் ஆட்சியில் இருந்தோமா, இல்லை பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், மேயராக இருந்தோமா, கொள்ளையடிச்சோமா, லஞ்சம் வாங்கினோமா, இல்ல வளங்களை வித்து கொளுத்தமா, இல்ல கொலை செஞ்சோமா, என்ன செஞ்சோம்? ஒன்னும் செய்யல. இதையெல்லாம் தடுக்க போராடுறோம், அதுக்கு திட்டுறான். அப்படின்னா இவன் யார்? அதிகாரத்திற்கே வராத எங்களை நீ இவ்வளவு தாக்கி விமர்சிச்சு நீ இது பண்றீன்னா, ஏற்கனவே அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருந்தவர்களை நீ விமர்சிக்கவே இல்லை என்றால் அது தூய அரசியல் ஆற்றல் என்று காட்ட விரும்புறியா? அவன் நல்லாட்சி கொடுக்கிறான்னு சொல்ல வர்றியா? இல்ல அவர்கள் தான் சரியானவர்கள் என்று சொல்ல வர்றியா? உன் நோக்கம் என்ன? நக்கி பிழைக்கிற நாய்க்கு என்ன கோட்பாடு இருக்குது, கொள்கை இருக்குது? அது எதையோ ஒண்ணு பேசு, எதையோ ஒண்ணு பேசிட்டு போக வேண்டியதானே? என்னத்தையாவது பேசுறது. ஒரு தொலைக்காட்சி, அதுல என் தம்பி கார்த்திக் விவாதத்தில் இருக்கான். அந்த விவாத நெறியாளரும் பேரும் கார்த்திக் தான். அவர் பேசுறாரு, நாம் தமிழர் கட்சியின் நோக்கம் வந்து வெற்றி அடைவதில்லையே இல்லையாமே, அது வெற்றி அடைவதற்காக தேர்தலிலே போட்டியிடுவது இல்லையாமே, அது திமுக அதிமுக வாக்கை பிரிப்பது, ஓட்டை பிரிப்பதற்காகத்தான் நிற்குதாமே. எப்படி? அப்ப நமக்கு என்ன பல கேள்வி கேட்கும்போதே படபடன்னு பல. அப்ப அப்ப சீமானவன் பிள்ளைகளும் நாம் திமுக அதிமுக ஓட்டை பிரிச்சு போடுவான். அப்ப அவ்வளவு வலிமையா இருக்கான்னு நீ ஒத்துக்கிற, அவங்க அவ்வளவு பலகீனமா இருக்கான்னு ஒத்துக்கிற, அதானே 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 தோணும். அப்ப திமுக அதிமுக ஓட்ட சீமானவன் பிள்ளைகளும் பிரிச்சிருவான்னா நான் வலிமையானவன், அவன் பலகீனமானவன், ஒத்துக்கிறியா? அப்போ இல்ல. அடுத்த ஒரு கேள்வி, ஓட்டை பிரிக்கத்தான் நிக்கணும்னா எப்படி? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழுல தான் ஆட்சிக்கு வருது. அது வரைக்கும் அந்த ஓட்டை பிரிக்கத்தான் தேர்தலில் போட்டிக்கிட்டு இருந்துச்சா? அதுக்கு தான் போட்டிக்கிட்டு இருந்துச்சா? நீங்க நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் இருக்கேன், நீங்க வாங்க, இல்லை உங்களை யாராவது அனுப்புங்க. ஒரு உண்மை நீங்க இதுவரை ஐம்பது ஆண்டுகளை பேசினதை சொல்லுங்க. நாங்க பேசின பொய்யை ஒண்ணு நிரூபிங்க. ரொம்ப விசித்திரமான வேடிக்கையான ஆட்கள் இவர்கள். அதை திரும்ப திரும்ப பேசுறது உட்கார்ந்து தொலைக்காட்சியில, ஏய் கூலிக்கு பேசுற உனக்கே இவ்வளவுனா கொள்கைக்கு போராடுற எங்களுக்கு எவ்வளவு இருக்கணும்? கூலி கூலிக்கு வேலை செய்யற உங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சிறை, அச்சுறுத்தல், அவமானம், ஏச்சு பேச்சு, அவதூறு, உறக்கமில்லை, உணவில்லை, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன் இனத்தின் உரிமைக்காக போராடுகிற கொள்கையாளர்கள் எங்களுக்கு எவ்வளவு இருக்கணும் அப்போ?